Hello friends, back to Bhavani lifestyle. இந்த கையில் என்ன வச்சுருக்கேன்? சொரக்காய். இன்றைக்கி நம்ம சொரக்காய் கூட்டு வைக்க போகிறோம். சொரக்காய் வந்து உடம்புக்கு நீர் சத்து கேட்டிங்களா, நிறைய சாப்பிடணும். அதில் நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குது. நல்ல மருத்துவ குணம் உள்ளது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க சமையல் பண்ணலாம். இது குக்கரு, இது மூடி, இதுக்குள்ள ரிங்கு அடிக்கவா அடிக்கவா? ஆமாம், இது விசிலு. வாங்க இப்போ நம்ம சமையலை பண்ணலாம். சமையலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குக்கர் டான்ஸ். ஏ cooker dance, cooker dance, cooker dance. இது இதுக்கப்புறம் சமையல் பண்ணுவோம். ஹாப்பியாக ஆரம்பிக்கலாம். இது தெரு மசூர் தால் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், ஒரு அரை கிளாஸ் போதும், நிறைய வேண்டாம், ஒரு நேரத்துக்கு தான். இது பேர் தக்காளி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மூணு பச்சை மிளகா. வாங்க போய் ஒரு துளியை சரு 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 சருன்னு ஒரு துளியை உரிச்சிடுவோம். எனக்கு சரு சருன்னு உரிச்சாதான் டக்கு டக்குன்னு வேலை ஆகும், சரிங்களா? வாத்தியாரெலாம் சொல்லுவார், ஒழுங்கா படிச்சுட்டு வாழ, வீட்டு பாடத்தை பண்ணிட்டு வாழ, துளியை உரிச்சிருவேன்னு. அதை மாதிரி நான் இப்போ சுரக்காத்தூள் பிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பிஞ்சு. பாருங்கள், மும்பையில் நேற்று இன்றைக்கி நல்லா மழை பார்த்தீங்களா, வீடு அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. இதை இப்படி நல்லா நடுவில் ஒரு கோடை போட்டுடணும். இப்படி ஒரு கோடை போட்டு இது குட்டி குட்டியாக வெட்டணும் அவசியம் இல்லை, பருப்பு கூட நல்லா வெந்துடும். இப்படி வெட்டிட்டு உள்ளே போட்டுடணும். பாருங்க, வெட்டியாச்சு, கை காலி தெரியுதுங்களா? இப்படி வெட்டிட்டேன். இது நம்ம வேகிறதுக்கு, இது தாளிக்கிறதுக்கு. நானும் என்னென்னமோ கிறுக்குத்தனம்லாம் பண்ணி பண்ணி வீடியோ பண்ணுறேன். மசிய மாட்டேங்கிறீங்களே நீங்கள். உங்களை மசிய வைக்கிறேன் இருங்க. ஆமாம், நீங்கள் என்ன ஒரு லைக் பண்ணால் குறைஞ்சா பெறுவீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் குறைஞ்சா பெறுவீங்க, ஃபுல் வீடியோ பார்த்தா குறைஞ்சா பெறுவீங்க. அப்போ ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஆமாம், கத்தி இருக்குது கையில். ஆமாம், இப்போ பூண்டு, பெரிய பூண்டு, பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ முடியுதோ இஞ்சி பூண்டு கம்பல்சரி சாப்பாடில் சேர்க்கணும். என்ன உடம்புக்கு நல்லது, வாயு பிடிக்காது. பூண்டை இதில் போட்டுட்டு இனி கழுவலாம் வாங்க. இனி நல்லா வெக்கப்படாமல் தண்ணியை ஊற்றணும். ஒரு சட்டி தண்ணியை ஊற்றிட்டு ஊற்றிட்டு கையை வச்சு கொட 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 கொடன்னு குடஞ்சி இப்படி கழுவணும், தெரியுதுங்களா? தெரிய மாட்டேங்குது, இருங்க நான் காட்டுறேன். வாங்க, நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. இனி இதை கட் பண்ணலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மனுஷங்க சாப்பிட்றதுக்கு நம்ம என்னத்தெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ஆயிரத்தி எட்டு வகை ஃப்ரூட்ஸு, ஆயிரத்தி எட்டு வகை காய்கறி, ஆயிரத்தி எட்டு பொருள் இருந்துமே நம்ம வயிறு நிறைய மாட்டேங்குது. அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரகசியம், ஒரு மனுஷன் எவ்வளோ சொத்து இருந்தாலும் வேண்டாம்னு சொல்ல போதும்னு சொல்ல மாட்டான். எவ்வளோ பணம் இருந்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். எவ்வளோ நகை இருந்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். சாப்பாடு மட்டும்தான் போதும்னு சொல்லுவான், சரிங்களா? நான் வெங்காயமும் பெருசு பெருசாக தான் கட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு விசிலில் கூலாயிரும். நம்ம குக்கர் அப்படி ஹை ஸ்பீடு குக்கர். குக்கர்லாம் ஒன்று தான், நான் சும்மா உங்களை டைம் பாஸ் பண்ணுறேன், சரிங்களா? தக்காளி நல்லா பழுத்து கனிஞ்ச தக்காளி ரெண்டு துண்டு போட்டால் போதும். ஏன்னா ஒரு தக்காளி ரெண்டு பீஸு, நாலு தக்காளி எடுத்துக்கோ மொத்தம். இப்போ நம்ம அஞ்சரை பெட்டியை ஓப்பன் பண்ணலாம்.
மஞ்சத்தூள், தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், அமுட்டு தான், உப்பு. இனி அவ்வளோதான் காட்ட முடியும், இனி காட்ட முடியாது. பே ஏ சும்மா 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 கோபப்படாதீங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. இங்கிட்டு ரெண்டு கிண்டு, அங்கிட்டு ரெண்டு கிண்டு, சரிங்களா? தெரிய மாட்டேக்கா உங்களுக்கு. இப்போ நம்ம குக்கர் மூடி மூடியெல்லாம் விசில் போட்டாச்சு. இப்போ பத்து நிமிஷம் இந்தான்னு சொல்கிறப்ப நம்ம பருப்பு ரெடி ஆயிடுது. சொரக்கா தால். சொரக்காவை பாம்பேயில் துதி சொல்லுவாங்க, துதி தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வைக்க மாட்டேன். இது பாஸ்மதி ரைஸ் நேற்று நைட்டில் பண்ணது, ஃப்ரிட்ஜில் இருந்தது. இது வந்து சாதா ரைஸ் இன்னைக்கு காலையில் பண்ணது. அதனால இன்றைக்கி வெறும் நமக்கு நாலு சப்பாத்தி பண்ணி சோழியை முடிச்சிட வேண்டியது. ஆமாம், உங்கள்கிட்ட பேசி பேசி தொண்டே வறண்டுட்டு. அப்படியாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் என்னை பார்த்தா பாவமாக தெரியலையா? ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? அழுதுருவேன். ஆமாம், இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்கா, அதனால் சாதா தண்ணி குடிக்கணும், ஃப்ரிட்ஜ் தண்ணி தான் குடிப்பேன், சரிங்களா? இப்போ ரெண்டு ரெண்டு கேஸ் ஆன் அதுக்கு இருந்தாலும் வேர்வை வரவே இல்லை. இங்கே தொப்பு தொப்பு நனையில வேர்த்து அப்படியே ஊற்றி வடியும். ஆமாம், வயிறு பசிக்குதுன்னே வந்து பல்ல நெரு நெருன்னு கடிக்காரு. சீக்கிரம் சமையல் பண்ணணும். நான் சொன்னேன், நான் மெதுவாக தான் பண்ணுவேன். கடையில் தான் மோராஜி, வீட்டில் ஏராஜி. ஆமாம், பல்ல கடிச்சா என்ன, இல்லை என்ன கடிச்சா என்ன, நான் அசர மாட்டேன். நாலே நாலு சப்பாத்தி தான் பண்ணணும். இது வந்து சாமிக்கு, இது எங்கள் செல்லாக்கு. ஓகே, கம் let's go. பிச்சை போடுங்கம்மா, சர்க்கரை பிச்சை போடுங்கம்மா, லைக் பிச்சை போடுங்கம்மா. சோறு வேண்டாம், பணம் வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முதல் சாப்பாடு சாமிக்கு. ரெண்டு உருட்டியாச்சு, தெரியுதுங்களா? ரெண்டு உருட்டியாச்சு. இந்த மாவை கையில் எடுத்து ரவுண்டாக அப்படியே உருட்டி ஒரு அமுக்கு. இந்த காஞ்ச போன மாவில் போட்டு இப்படி ஒரு அமுக்கு இப்படி வச்சிடணும். வச்சுட்டு உருட்டு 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 உருட்டணும். கொஞ்சம் மாவு காஞ்ச மாவு தூக்கி போடணும். இப்போ அழகான சப்பாத்தி ரெடி. ஓகே, இப்போ நம்ம இதை கையில் எடுத்து இப்படி இப்படி வச்சு தவால ஒரு போடு தொப்புடு. சப்பாத்தி ரெடி ஆகிட்டு எடுத்துருவோம். நமக்கு சூடு சொரணம் மானம் மதிப்பு எதுவுமே இல்லை, அதனால் ஒன்றுமே சுடலை, அவ்வளோதான். வெக்கம் மதிப்பு மானம் எல்லாம் உதிர்த்து விட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ சப்பாத்தி எப்படி பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு சுக்கா சப்பாத்தி.
ஆவி பறக்க சப்பாத்தி. இப்போ நானும் தெரியுதா, கேஸும் தெரியுதா? ஒன்று நாள் ஒன்று நான் தெரிஞ்சேன், நான் கேஸ் தெரியல. இப்போ ரெண்டுமே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வருத்தம் வேதனையோடு தான் நான் கடந்து போய்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த வீடியோன்னு வரும்போது கொஞ்சம் உங்கள்கிட்ட என்னமோ என் என் முன்ன நீங்கள் யாரோ என் உறவு உட்காந்துருக்க மாதிரி உங்கள்கிட்ட ஜாலியாக ஃப்ரீயாக பேச தோணுது. இன்றைக்கி உண்மையிலே நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, எனக்கு நீங்கள் எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கீங்க. Thank you very so much friends. இப்போ வாங்க நம்ம சொரக்காய் போட்டு தாளிக்கிற கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அஞ்சரை பெட்டியை கையில் ஏந்தியாச்சு. கடுகு, ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம். வெந்தயம் எதுக்கு போட்டால் நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக. கடுகு பொடி பொரிஞ்சிட்டு கேட்குதா உங்களுக்கு? இப்போ வெங்காயம் வெங்காயம் ஓகே. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை. பசி வந்து உள்ளே வந்துட்டா. இப்போ மூணு காஞ்ச மிளகா. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி. அவ்வளோதான் நம்ம சமையல். மு இப்போ நம்ம சாமிக்கு கறியை ஊற்றிடலாம். சப்பாத்தி ஒரு தூக்கி போட்டால் அதை கொண்டு அவருக்கு கொடுத்துட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம சமையலும் முடிஞ்சிட்டு நம்ம கதையும் முடிஞ்சிட்டு ஆடி ஆடி சமையலும் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் அப்படியே தெறிக்க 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 விடுங்க, சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye by. மீண்டும் நாளை நல்ல பதிவில் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Love you, bye.